ஆ வணக்கம்ண்ணே. உங்கள் பேர், எந்த ஊருன்னு கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
அண்ணா அண்ணா வணக்கம்ண்ணா. எம்எஸ் நாட்டுக்கோழி ஃபார்ம்ண்ணா, தருமபுரி நல்லம்பள்ளி தாலுக்கா, ஆதனூர் வில்லேஜ்ண்ணா.
சரிங்கண்ணே. இப்போ நம்ம இந்த பண்ணையில் என்னென்ன பார்த்துட்ருக்கோம்? என்ன கோழிண்ணே இது?
ஆனால் நம்ம இப்போ பண்ணையில் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுக்கோழி அசில் கிராஸ் பருவடை ரகம்ண்ணே.
ஓகேண்ணே. அது நாட்டுக்கோழி அசல் காசு பிரிவுனா எந்த மாதிரிண்ணே வரும் இது?
ஆனால் ஆ இல்லை, பியூர் நாட்டுக்கோழி வந்து நம்ம அந்த நம்ம அந்த ஏச்சிங் போட்டு அதை கூட மிக்ஸ் பண்ணுறதானே.
பியூர் நாட்டுக்கோழிங்களா எப்படிங்க? சரிங்க.
பட் ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி பெருவிடை என்ன ரகம் வளருதோ, ஒரு மூன்றரை கேஜி நாலு கேஜி சேவல் வளருமோ, பெட்டைக்கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கேஜி வளருமோ, அதே மாதிரி தானே அந்த பெருவிடை ரகமும் வளரும்.
ஓ சரி சரி. இதுக்கு தீவன முறைன்றதுலாம் எப்படிங்கண்ணே?
ஆனால் இதுக்கு தீவன முறைன்றது அப்படின்னு பார்க்கும்பொழுது நாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டி தீவனம் கொடுக்குறோம், எஸ்கேஎம் நாட்டுக்கோழி தீவனம் கொடுக்குறோம்ண்ணா.
ஓ சரி. ஸ்டார்டர் கொடுக்குறீங்களா இல்லை லேயர் அந்த மாதிரிங்களா?
அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சு நாளைக்கு ஷார்ட்ருண்ணா, அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஷார்ட்ரு, அப்புறம் அடுத்தது முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் ஆச்சுன்னா அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னா வெளியில் கொடுத்துட்றோம்ண்ணா, டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுறோம்.
சரிங்க. சரிங்க. ஓ அது முப்பது முப்பத்தஞ்சு நாள் எல்லாம் சேல்ஸ் பண்ணிடுறீங்களா?
ஆமாண்ணா.
ஓகே ஓகேண்ணே. இதுக்கு மருந்து இந்த மாதிரின்னா மெடிசன் முறை அது என்ன பண்ணுங்க சொல்லுங்கண்ணே.
மெடிசன் பார்த்தோன்னா ஒரு மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லெக்ஸின் பவுட்ரு, ஏழு நாளைக்கு எஃப் ஒன்று, பன்னெண்டு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஐபிடி, இருபத்தொரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா லசோடா, பார்த்தீங்கன்னா ஒரு சளி மருந்து ஒன்று ஆட் பண்ணி, அப்புறம் லிவர் டானிக்கு இதெல்லாம் போட்டு நம்ம ஒரு முப்பத்தஞ்சு நாள் முப்பது நாள் நான் முப்பது முப்பத்தஞ்சு நாளுக்குள்ளே என்ன பண்ணுறோன்னா ஒரு மாதம் ஆச்சுன்னா இந்த கோழியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெலிவரி கொடுத்துட்றோம்ண்ணா.
ஆ ஓகே ஓகே. ஓ ஒரு நாள் குஞ்சுலேருந்து முப்பது நாள் வரைக்கும் என்னென்ன மெடிசன் கொடுக்கணுமோ அது எல்லாமே பக்காவாக போட்டு தான் நீங்கள் மக்களுக்கு சேல் பண்ணுறீங்க, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம். நான் கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் குஞ்சுலேருந்து ஒரு மாதம் குஞ்சு வரைக்கும் வளர்த்து அதுக்கு தேவையான மெடிசனு, அதுக்கு தேவையான தீவனங்களை கொடுத்து நம்ம ஒரு மாதம் முடிகிற ஸ்டேஜில் வந்துச்சுன்னா அதை டெலிவரி கொடுக்குறோம்ண்ணா.
ஆ ஆ சரிண்ணா. இப்போ இதில் ஆண் பெண் எப்படிண்ணா கண்டுபிடிக்கிறது?
ஆனால் ஆண் பெண் அப்படின்னு பார்க்கும்பொழுது இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து பெட்டை கோழிண்ணா. அதாவது இந்த இது வந்து மத்தி கொண்டைன்னு சொல்லுவோம்ண்ணா. இந்த கொண்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இது மாதிரி இருக்கும், மத்தி கொண்டைன்னு சொல்லுவோம்.
சரிங்க. Okay okay.
இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சேவல்னா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மேலே இருக்கு இல்லைங்களா, மொக்கு பாருங்க வளர்ந்துருக்குங்களா, இது சேவல்.
ஆ சரிங்க.
ஓகேவா? இது வந்து பெட்டை கோழிண்ணா.
சரி சரிங்கண்ணே. இப்போ இதிலேயே கத்தி கொண்டன்னு வருதுல்ல, அதெல்லாம் எப்படிங்க?
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்தி கொண்டுன்றது உங்களுக்கு அந்த கொண்டை வந்து பார்த்தீங்கன்னா கத்தி ரேஞ்சில் கத்தி எப்படி ஷார்ப்பாக இருக்குமோ அந்த மாதிரி இவ்வளோ பெருசாக கத்தி மாதிரி இருக்கும்ண்ணா.
ஓ சரி சரி சரிண்ணே.
இதில் மத்தி கொண்டை உங்களுக்கு கத்தி கொண்டை அப்படின்னு பார்க்கும்பொழுது மத்தி கொண்டை பெஸ்ட்டாக இருக்கும்ண்ணா. எல்லா பக்கமும் விரும்பி எடுக்கிறது மத்தி கொண்டே தான் எடுத்துட்டு இருக்காங்க.
ஓ சரி சரிங்க.
கத்தி கொண்டே எடுக்கிறாங்க, ஆனால் மேக்ஸிமம் மத்தி கொண்டை தான் வேணுன்றாங்க. கத்தி கொண்டை கேட்டு கத்தி கொண்டை கொடுக்கலாம், மத்தி கொண்டை கேட்கவும் மத்தி கொண்டை கொடுக்கலாம்ண்ணா.
ஓ ஓகே ஓகேண்ணே. கோழி பார்த்தோம் நல்லா ஆக்டிவாக இருக்குண்ணே.
ஆமாண்ணா.
இப்போது இது நீங்கள் எப்படி ஒன் டே சிக்கா கொடுக்குறீங்களா இல்லை ஒன் மந்த் சிக்கா சேல் பண்ணுறீங்களா?
கோழி கோழி ஆனால் ஒன் மந்த் சிக்கன் தான் சேல் பண்ணுறோம்னா இது பார்த்தீங்கன்னா முப்பது நாள் குஞ்சா தான் நம்ம சேல்ஸ் பண்ணுறோம்.
சரிங்க. ஓகே.
சம்டைம்ஸ் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சு சேல்ஸ் பண்ணுறோம்னா, ஆனால் நம்ம ஒரு மாத குஞ்சுகளும் அதிகமாக கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
ஆ ஓகே ஓகேண்ணே. இப்போது மினிமம் ஆர்டர்னா எப்படி எவ்வளோண்ணா தருவீங்க நீங்கள்?
ஆனால் மினிமம் ஆர்டர் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஐம்பது குஞ்சு நூறு குஞ்சு எடுத்தால் பஸ் அண்ட் ட்ரெயின் மூலியமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்குறோம்னா, ஒரு ஐநூறு குஞ்சு வேணும்னா அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம ஃப்ரீ டெலிவரியாக வீட்டுக்கே கொடுத்துட்றோம்ண்ணா.
சரிங்க. ஓ வீட்டுக்கே கொடுத்துட்றீங்களா?
ஆமாண்ணா.
இப்போ ஒரு ஐநூறு ஆயிரம் வேணும் போச்சு என்ன பண்ணுவீங்கண்ணே?
ஐநூறு ஆயிரம்னா நம்ம வந்து பார்த்தோன்னா வண்டி இருக்குண்ணா, நம்ம வண்டியில என்ன பண்ணுறோம்னா டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்றோம்னா ஃப்ரீ டெலிவரிண்ணா ஐநூறு ஆயிரம் எடுத்தா.
ஓகேண்ணே. ஓ அப்படிங்களா?
ஆமாண்ணா.
ஓகே ஓகேண்ணே.
அண்ணா, இப்போ இது மக்கள் வந்து ஒரு மாதத்துக்குள்ளேயே வாங்குறாங்க.
ஆ
இப்போ மக்கள் வாங்கி எத்தனை நாள் வளர்த்தி என்னென்ன அவங்க எப்படிண்ணா சேல் பண்ணுவாங்க?
ஆனால் நம்ம ஒரு மாதம் வந்து கஸ்டமருக்கு கொடுத்துட்டோன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் நான் நூற்றி இருபது நாளில் வளர்த்தோன்னா உங்களுக்கு வந்து பெ பெட்டை கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கேஜிக்கு மேலேயும் சேவலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை நாலு கேஜிக்கு மேலேயும் வந்துருமாண்ணா.
ஓகே.
நூற்றி இருபது நாள் வந்துரும்னா மெயினாக பார்த்தீங்கன்னா கம்பெனி தீவனம் கொடுத்தனா இன்னும் கொஞ்சம் குயிக்காகவே வருமா.
ஆ.
கம்பெனி தீவனமெல்லாம் கொடுத்தனா ஒரு மூன்றரை மாதம் நாலரை மாதத்துலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை கேஜி ரீச் ஆயிரும்ண்ணா.
ஓ சரி சரிங்க. ஓ ஓகே ஓகேண்ணே.
சில பேர் என்ன பண்ணாங்கன்னா கம்பெனி தீவனம் கொடுக்குறதில்ல, அதனால கொஞ்சம் லேட் ஆகுமாண்ணா.
ஓஹோ சரி சரி சரிண்ணே. ஆ இப்போ ஆர்டர் பண்ணுறதுனா எப்படிண்ணே அது ஆர்டர் பண்ணுற முறை எப்படிண்ணே?
ஆனால் ஆர்டர் பண்ணுற முறை அப்படின்னு பார்க்கும் பொழுது MS Nattukozli Farm. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னு பார்க்கும் பொழுது தொண்ணூத்தொம்பது நாற்பது எண்பது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி ஏழு இந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பர்னா. இன்னொரு நம்பர் இருக்கு அறுபத்தி மூணு எழுபத்தி நாலு எண்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு. இந்த நம்பருக்கும் கூப்பிடலாம்ண்ணா நீங்கள்.
சரிண்ணே. எப்போல்லாம் கால் பண்ணலாண்ணே? எல்லா டைமும் நைட் டைம் குறிப்பிட்ட டைம் தான் கால் பண்ணணுமா எப்படிங்கண்ணே அது?
அண்ணா காலையில் ஒம்பது மணிக்குள்ளே கால் பண்ணுங்கண்ணே. திரும்ப ஒரு மணிக்கு, திரும்ப ஈவினிங் ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே கால் பண்ணுங்கண்ணே.
ஓ சரி சரிண்ணே.
எப்போ கூப்பிட்டாலும் எடுப்பேண்ணா. இந்த டைமில் கூப்பிட்டா கொஞ்சம் ஃப்ரீயாக பேசலாம்ண்ணே.
ஓகே ஓகேண்ணே. நன்றிண்ணே. உங்களுடைய பிஸி ஷெடியூலில் நம்மளுக்கு நேரம் ஒதுக்கி இவ்வளோ நேரம் உங்களுடைய பிஸ்னஸை பற்றி சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
Thank you தேங்க்யூண்ணே.
ஓகேண்ணே, நன்றி, வணக்கம்.
ஓகேண்ணே, thank you.